கடகராசி நேயர்களே, கடகராசிக்காரங்களுக்கு அடித்தது ஜாக்பாட் அப்படின்ற மாதிரி இந்த 2026 இருக்குது பார்த்தீங்களா? நிஜமாவே நீங்கள் 6 தான் அடிக்க போகிறீங்க. குரு உங்கள் வீட்டுக்கு தான் வராரு. இந்த 2026இல் குரு பெயர்ச்சி உண்டு. அந்த குரு பெயர்ச்சி ஜூன் மாதம் 1ஆம் தேதி குரு உங்கள் வீட்டுக்கு தான் வராரு. அப்படி வரக்கூடிய இந்த காலம் சூப்பராக இருக்க போகுதுன்றதில் மாற்றமே இல்லை. மனயோகம் மற்றும் தொழில் சார்ந்த தடைகள் விலகிறது. குடும்பத்துக்குள்ளார மாற்றங்கள் ஏற்படுறது. எதிர்பார்த்த காரியங்கள் தடையாக இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு முதல் 5 மாசத்துல ஒரு சில தடைகள் இருந்தாலும் பிறகு வரக்கூடிய 5 மாதம் உங்களுக்கு அற்புதமாக இருக்குது. கடைசி 2 மாதம் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது உங்களோட ஜாதகம் நல்லா இருந்ததுன்னா அதுக்கு தகுந்தாற் போல நடக்கும். எது எப்படியோ உங்கள் ராசிக்கு குரு வரக்கூடிய தருணம் நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க. இதனால முதல்ல திருமண தடைகள் விலக போகுது, புத்திர செல்வங்கள் கொடுக்க போகுது. உங்களுடைய வாழ்வாதாரத்தில் வளர்ச்சிகள் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. அனுபவம் கலந்த வருடமாக இந்த 2026 உங்களுக்கு இருக்க போகுதுங்க.